கெட்டவர்கள் ஆறு பேர்கள். அவர்கள் யார் யார்? அவர்கள் எப்படி கெட்டார்கள்? எதனால் அவர்களுக்கு அந்த பெயர் வந்தது என்பதை பற்றி வரலாறு நமக்கு கூறுகிறது. இதுபோல இந்த சமுதாயத்தில் இன்றைக்கும் நடக்கின்றது. எப்படி என்று கேட்கின்றீர்களா? நாம் எதை செய்தாலும் நமக்கு வேண்டாதவர்கள், நம்மை விரும்பாதவர்கள் அதில் குற்றம் குறை கண்டுபிடித்து நம்மை குறை சொல்லுவார்கள். நம்மை கெட்டவன் என்று வாய்க்கூசாமல் பொய் சொல்லும் நாக்குக்கு சொந்தக்காரர்கள் இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. நம் மனதிற்கு எது நல்லது என்று தெரிகிறதோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பதும் பண்பாகும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.